நேரம் 5:30 தொட்டு கொண்டிருக்கின்றது. கோபுரத்தில் பாருங்க. இப்போ இந்த முன் மண்டபம் தான், இந்த நீங்கள் பார்க்குற முன் மண்டபம் வந்து புதிதாக வர்ணம் எல்லாம் பூசிருக்கணும். அதை நாங்கள் அருகில் போய் பார்ப்போம். இப்போ கோயிலுக்கு முன்னால் பாருங்க, எல்லோரும் வந்து கோயிலுக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறோம். வாகனங்கள் எல்லாம் சாதாரணமாகத்தான் இந்த இடத்துல போகுது. ஸோ நானும் இப்போ கோயிலுக்குள்ளே வந்து போக போகிறேன். இன்றைக்கு முன்னுக்கெல்லாம் வந்து இதில் கயிறெல்லாம் கட்டியிருக்கணும். சுவாமியை வந்து அந்த பூந்தண்டிகை அதில் தான் வெளி வீதி உலா கொண்டு வர போகின்றார்கள். அதை நாங்கள் எப்படி கொண்டு வருகிறார்கள் என்று பார்க்க போகிறோம். மற்ற வேலி அடைச்சிருக்கணும் பாருங்க. வாகனம் எல்லாம் உள்ளதான் பார்க் பண்ணி இருக்குது. 5:30 நாங்கள் சரியாக வந்து உள்ளே போகிறோம். இன்றைய நாள் கொஞ்சம் மழை மப்பு, மேகக்கூட்டங்கள் மிதமிஞ்சி இருக்குது. இலங்கையினுடைய தென் மாவட்டங்களில் வந்து வெள்ளப்பெருக்கெல்லாம் இன்றைய தினம் ஏற்பட்டிருக்குது. பாடசாலைகள் எல்லாம் நாளைய தினம் நிறுத்தப்பட்டிருக்குது. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் மப்பாக தான் இருக்குது பாருங்க. கொஞ்சம் மழை வர்ற மாதிரி ஒரு ஒரு திட்டத்தில் இருக்குது. கோயிலுக்கு முன்னால் வந்து வந்துட்டோம். நாங்கள் பார்க்க போகிறது இந்த கோயிலுடைய வில் மண்டபம் எப்படி புனர் நிர்மாணம் செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மஞ்சள் வர்ணம் தான் தீட்டி இருக்கிறாங்க. மேலே பாருங்க, முதலும் இதே வர்ணம் தான் இருந்தது. இப்போ புதுசாக வந்து வர்ணம் வந்து தீட்டி இருக்கிறோம். முன்னுக்கு ரெண்டு வாழைக்குலை கட்டியிருக்கிறோம். தோரணங்கள் எல்லாம் இந்த வில் மண்டபத்துக்குள்ளே கட்டியிருக்கணும். அப்படியே மேலே பாருங்க, சொக்கட்டான் பந்தல் பார்த்த மாதிரி இருக்கும் இந்த வர்ண பூச்சு. இப்படிதான் வந்து ஆரம்ப காலங்களில் இந்த சொக்கட்டான் பந்தலுக்கு வந்து மேலே வந்து வர்ணங்கள் அந்த சீலை துணிகளால் வர்ணங்கள் பூசப்பட்டதுகளை நாங்கள் பார்த்துருப்போம். இப்போ அது அழிஞ்சிட்டுது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் சுவாமியை வந்து வெளி வீதி உலா கொண்டு வர போகின்றார்கள். மண்டபத்தினுடைய இன்னொரு பக்கத்தில் நிற்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்கூடுக்கு அலங்காரத்தை பாருங்க. ஒரு தாமரை மாதிரி ஒரு அலங்காரம், ஒரு மென்மையான அந்த மயிலினுடைய வர்ணத்தை தான் வந்து இல்லை தீட்டி, மயில் தோகையினுடைய கலர். நான் வேலைன்னு முடியலை நினைக்கிறேன். ஏன்னா இங்கால எல்லாம் இன்னும் வர்ணம் தீட்ட இருக்குது. இப்போ வந்து நல்ல குளிர் காற்று அடிக்குது. இந்த நேரத்தில் பாருங்க, கோயிலை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
மழை வந்தால் என்ன செய்வினமோ தெரியல, ஏண்டா மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து மண்டபத்தின் அந்த பக்கத்தில் முதல் நின்று நாங்கள் இப்போ இங்காலி பக்கத்துக்கு உங்களுக்கு இந்த வர்ண பூச்சி வேலைகளை காட்டுவோம் அப்படின்னு சொல்லி வந்தேன். நல்லூரில் நீங்கள் எல்லா விஷயத்தை பார்த்தீங்கன்றாலும் ஒரு பிரம்மாண்டம் இருக்காது, சாதாரணமாகவும் இருக்காது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளவு தூரம் பார்த்து பார்த்து சகல விஷயத்தையும் செய்வாங்க. இன்றைய தினம் எப்படி சுவாமியை கொண்டு வர போகின்றார்கள் என்று பார்ப்போம். கோயிலுக்கு முன்னால் வந்து பூந்தண்டிகையை கொண்டு வந்து விட்டிருக்கணும். இது ஒரு ஆரம்பகால பழமையான ஒரு பூந்தண்டிகை. திருவிழா காலங்களையும் இந்த பூந்தண்டிகையில் ஒரு நாள் சுவாமியை வழிவீதி உலா கொண்டிருவினோம். இந்த பூந்தண்டிகையில் தான் வந்து இன்றைய தினமும் சுவாமியை வந்து அப்படியே இழுத்து கொண்டு வர போகின்றார்கள். இப்போ பாருங்க, வடமெல்லாம் வச்சிருக்கணும், சின்ன வடம் தான். நல்லூர் கோயிலுக்கு இன்றைய நாள் ஐநாவினுடைய வதிவிட ஒருங்கிணைப்பாளர் வந்திருந்தார். அவரோட வந்து கதைக்க ஒரு சான்ஸ் ஒன்று கிடைத்தது. உங்களுக்கு நான் காட்டுறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் United Nations Sri Lanka the UN resident coordinator ஆஃபீஸிலிருந்து வந்திருந்துச்சுன்னா. ஸோ நாம் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி கீழே பார்த்தா வந்தவர் வேறு யாரும் இல்லை, இலங்கைக்குரிய ஐநாவினுடைய வதிவிட ஒருங்கிணைப்பாளர் வந்திருந்தார். இவர் தான் வந்திருந்தார், மார்க் அண்ட்ரை பிரான்சிஸ் இவர் தான் வந்திருந்தார். ஸோ இவர் என்ன நல்லூர் கோயிலை பற்றி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ கேட்போம். Hi sir, how is your experience today?
Well, very good. I'm very happy to be here with my colleagues to visit again Nallur Temple. And it's as beautiful as ever. And today we even were able to release all our worries by breaking a coconut.
Yeah, how will you know this place, sir?
How do I know?
Oh, how will you know this place?
Well, everybody knows this place. If you come to Jaffna, I think you absolutely need to come to Nallur Temple.
Are you coming for the first time?
No, I came during the Nallur festival as well.
Okay.
So I took part in the procession and everything. But there was a lot more people.
Okay, sir. Okay. Okay. Thank you. Thank you so much.
Thank you.
Nice to meet you.
The same. Oh, thank you.
Nice to meet you. Sir வந்து ஐநாவினுடைய வதிவிட பிரதிநிதி இன்றைய நாள் நல்லூர் கந்த சுவாமி கோயிலுக்கு வந்திருந்தார். ஒரு சின்ன டைமுக்குள்ள அவருடைய அனுமதி கேட்டு இந்த அவருடைய இந்த வந்த அனுபவத்தை வந்து பகிர்ந்திருந்தார். ரொம்ப சந்தோஷம். Nice to meet you. Thank you so much. Thank you so much. உங்களை சந்திக்கிறது இந்த தருணம் எனக்கு நல்ல ஒரு தருணம்.
Mika Nandri. Mika Nandri.
Thank you so much.
<laughs> Thank you. Thank you.
முதல்ல அவர் வந்திருந்தார். வந்து இந்த இடத்துல தேங்காய் எல்லாம் உடைச்சி கற்பூரம் எல்லாம் கொளுத்திருந்தார். நான் சாதாரணமாக நினைச்சேன் சுற்றுலா பயணிகள் அப்படின்னு தான் நினைச்சேன். இன்றைய நாளில் பாருங்க, வெளிநாட்டில எல்லாம் வந்து தேங்காய் எல்லாம் உடைச்சிட்டு இருக்காங்க. இவர் இந்த தேங்காய் எப்படி உடைக்கிறேன்னு சொல்லி அந்த வெள்ளைக்காரருக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு. பாருங்க, அவர் வந்து முருகனை பக்தியோட வணங்கிட்டு கற்பூரம் கொளுத்திட்டு இருக்காரு கோயிலுக்கு முன்னால். இப்படி எல்லாம் வந்து நல்லூர் கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஸோ இந்த அக்காவோட தான் கதைச்சி அனுமதி கேட்டிருந்தேன். இப்பொழுது நல்லூர் கந்தன் வெளியிலே வருகின்றார் பாருங்கோ. இப்பொழுது நல்லூர் கந்தனை வந்து வெளிவீதி உலா கொண்டு வருகின்ற காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ பாருங்க, அந்த பூந்தண்டிகளை வந்து மேலே ஏற்ற போகின்றார்கள். எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்கன்னு பாருங்க. இப்பொழுது பூந்தண்டிகளை வந்து நல்லூர் கந்தனை வந்து மேலே ஏற்றி கொண்டிருக்கின்றார்கள். நேரம் 6 மணியை வந்து நெருங்க போகின்றது. இப்பொழுது பூந்தண்டிகளை வந்து நல்லூர் கந்தன் ஏறிவிட்டார். பாருங்கோ, 6 மணி ஆனதுமே அந்த ஓசை முழங்க முன்னாலே வந்து பாருங்கோ 6 தீப்பந்தங்கள். அப்படியே மக்கள் வந்து இன்றைக்கு எவ்வளோ பேர் வந்துருக்காங்கன்னு பாருங்க. பூந்தண்டிகையிலே மெதுமெதுவாக நல்லூர் கந்தனை தெற்கு வாசல் நோக்கி கொண்டு செல்கின்ற காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் இப்போ தெற்கு வாசல் வீதியில் நிற்கிறோம். பாருங்கோ, இதில் வந்து மடப்பள்ளி எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். இப்போ அப்படியே நாங்கள் தெற்கு வாசல் கோபுரத்தோட சுவாமியை நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்கள், இந்த மாலை நேரத்தில் அப்படியே மெது மெதுவாக நல்லூர் கந்தன் வந்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது மேற்கு வாசல் நோக்கி சுவாமி வருகின்ற காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த சுற்றுலா பயணி வெளிநாட்டிலிருந்து வந்துக்கிறாங்க, அவங்களும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி நாங்கள் வந்து சாத்துப்பொடி வேலைகள் எப்படி செய்திருக்கிறார்கள், எப்படியான நகை அலங்காரங்களில் சுவாமியை வந்து வெளிவீதி உலா கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். செந்நிற ஆடையிலே இன்றைய நாள் சுவாமியை மலர் மாலைகளால், அதாவது சிவப்பு நிற வெள்ளை நிற மலர் மாலைகளால் அப்படி அலங்கரித்து பாரம்பரிய நகைகளோட நல்லூர் கந்தன் எப்படி வெளிவீதி உலா வருகின்றார் என்கின்ற காட்சியை வந்து நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே பாருங்கள், பின்னால் வந்து தங்க திருவாசி, அப்படியே நல்லூர் கந்தன் எப்படி அந்த ஆறுமுக கந்தனை எப்படி கொண்டு வருகிறார்கள் என்ற காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, அந்த பூந்தண்டிகையில் பழைய பாரம்பரியம் மிக்க அந்த பூந்தண்டிகையில் மெது மெதுவாக சுவாமியை வடக்கு வாசல் வீதி நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இந்த பூந்தண்டியின் வர்ணம் கூட அவ மாற்றினதே இல்லையா, அப்படியே இருக்காம் இந்த வர்ணம். இன்னைக்கு வந்து ரெண்டு குருக்கள் மாதிரி இருக்கணும். அப்படியே மெது மெதுவாக நல்லூர் கந்தனை நகர்த்தி கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, இதுல எல்லாம் மடப்பள்ளியெல்லாம் அமைத்து பெரும்பாலும் இன்றைய தினம் கேசரி தான் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, மேற்கு வீதியிலிருந்து சுவாமியை வந்து இப்பொழுது வடக்கு வாசல் வீதி கோபுரத்துக்கு கொண்டு வருகின்றார்கள். இங்கே வந்து கடலை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். வேலியல் ஒன்றும் கலட்டையில் நாங்கள் போகிறோம்டா உள்ளே தான் போகணும்.
கோயிலினுடைய வடக்கு வாசல் வீதியில் பாருங்கள், மடப்பள்ளி எல்லாம் இந்த வேலி கங்கால தான் வைத்திருக்கின்றார்கள். நேரம் 6:23. இப்பொழுது வடக்கு வாசலிலிருந்து மெதுமெதுவாக சுவாமியை கிழக்கு வாசல் நோக்கி கொண்டு வருகின்றார்கள். மிகவும் பக்தியோடு இங்குள்ள மக்கள் எல்லோருமே வந்திருக்கின்ற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், நாங்கள் கொஞ்சம் தள்ளி நிற்கிறோம், இவ்வளோ பக்தர்கள் வந்துக்கிறாங்கன்னு பாருங்கள். இன்றைய நாளில் நல்ல ஒரு குளிர்மையான காற்று வீசுது, ஒரு நுவரெலியாவில் நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு, நல்ல குளிர்மையான காற்று. இந்த நேரத்தில் கந்தனையும் இந்த மங்கலான ஒரு இருள் சூழ்ந்த இந்த நேரத்தையும் பார்க்கல ஒரு நல்ல ஒரு உணர்வு கொண்டு வருது. அதிசயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்யலை, இங்கேயால மழை பெய்யலை, இங்கேயெல்லாம் இடியெல்லாம் இடிக்குது, மின்னலெல்லாம் மின்னுது. இன்றைய நாளில்தான் நல்லை கந்தனுக்கு வந்து 122 ஆண்டுகளுக்கு முதல் மகா கும்ப அபிஷேகம் இடம்பெற்ற நாள் தான் இன்றைய நாள். அந்த நாளில் தான் சுவாமியை வந்து இன்றைய தினம் வெளிவீதி உலா கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த 122 ஆண்டுகளுக்கு முதல் இடம்பெற்ற கும்பாபிஷேகத்தை வந்து சம்தோஷன கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லி அழைக்கின்றார்கள். மற்ற ஆலயங்களைப் போல் இல்லாது இந்த ஆலயத்தில் மட்டும் புதிதாக கட்டப்பட்ட கட்டடங்களுக்கு தான் கும்பாபிஷேகங்கள் வந்து இடம்பெறும். சாரல் மழை வந்து அடிக்குது, மின்னல் அடிக்குது. முருகப்பெருமானுடைய அருளை பாருங்க, மிக்கவே ஒரு மனசுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு கொண்டு வருகிறது.
ஏனைய கோயில்களில் வந்து கும்பாபிஷேகம் ஆண்டுக்கு ஒரு முறை இடம்பெறும். ஆனால் நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் கும்பாபிஷேகம் என்றது வந்து புதிதாக கட்டப்பட்ட கட்டிடங்கள், அந்த நிர்மாணிப்புகள், கோபுரங்களுக்கு தான் வந்து கும்பாபிஷேகங்கள் வந்து இடம்பெறும். இப்பொழுது வந்து சுவாமியை வந்து பூந்தண்டியில் இறக்கி கொண்டிருக்கின்றார்கள். சுவாமி அப்படியே உள்ளே கொண்டு போகின்றார்கள். நேரம் வந்து 6:44. சுவாமியை வந்து உள்ளே கொண்டு செல்கின்ற காட்சியை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். 122 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கும்பாபிஷேக நிகழ்வு இடம்பெறும். இப்போ நாங்கள் ஆலயத்தினுடைய அந்த வசந்த மண்டபம் இருக்கிற வாசலில் நிற்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1902ஆம் ஆண்டு இந்த மகா கும்பாபிஷேக தினம் இடம்பெற்றது. அது எந்த நாள் இடம்பெற்றிருக்கு அப்படி என்று சொன்னால் ரேவதி நாளில், வைகாசி ரேவதி நாளில் நல்லூர் கந்தவேல் பெருமானுக்கு இந்த மகா சகஸ்ட சங்காபிஷேகமும் மாலையில் திருக்கல்யாண உற்சவம் வந்து இடம்பெற்றது. இப்போ நீங்கள் பார்த்த நிகழ்வு வந்து மகா சகஸ்ட சங்காபிஷேகமும் திருக்கல்யாண உற்சவம் தான் நீங்கள் பார்த்தீங்க. நான் வரைக்குள்ள திருக்கல்யாண உற்சவம் கோயிலுக்குள்ளே இடம்பெற்றது. அதுக்கு பிறகு திருக்கல்யாண உற்சவம் முடிந்து சுவாமியை எப்படி வெளிவீதி உலா கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த காட்சியை தான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ சுவாமியை கொண்டே உள்ளே இறக்கி வைத்து விட்டார்கள். 1971ஆம் ஆண்டு குல சபாநாதன் முதலியார் அவர்கள் ஒரு நூல் எழுதுகிறாரு. அந்த நூலில் தான் இந்த கும்பாபிஷேகம் இடம்பெற்ற அந்த முக்கியமான குறிப்புகளை வந்து அவர் எழுதியிருக்கிறதாக இந்த ஆலய வரலாறு வந்து கூறுகின்றது. அதில் வந்து இந்த கோவிலினுடைய மூலஸ்தானம் கற்றாளியாக, அதை நான் நினைக்கிறேன் சிறியதாக இருந்த பொழுது, அதுக்கு பிறகு கட்டிடம் கட்டியிருக்கணும் போல இருக்கு. அந்த காலத்தில் ஆறுமுக மாப்பான முதலியாரால் 1902ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் இடம்பெற்றதாக அந்த நூல் வந்து கூறுகின்றது. இன்றைய நாள் எப்படி திருவிழா இடம்பெற்றது, சுவாமி எப்படியெல்லாம் வெளிவீதி உலா கொண்டு வந்தார்கள், 122 வருஷத்துக்கு பிறகு இந்த கும்பாபிஷேக நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. என்ன நிகழ்வு, எப்படியான நிகழ்வுன்னு இந்த காணொலியில் அழகாக சொல்லியிருப்பேன். மறக்காமல் பாருங்கள். VITHU DOT YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலி எல்லாத்தையும் பாருங்கள். அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கும் முறை என்றும் உங்கள் மன VITHU DOT. நன்றி உறவுகளே.